பாளையம்புதூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் பள்ளி அளவில் முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவ மாணவிகளுக்கு பாராட்டு விழா. நல்லம்பள்ளி, மே 11. Dharmapuri மாவட்டம் நல்லம்பள்ளி அருகே உள்ளது பாளையம்புதூர் அரசு மேல்நிலைப் பள்ளி. இப்பள்ளியைச் சேர்ந்த மாணவிகள் ரத்னதேவி 500க்கு 493உம், வர்ணபிரியா 477உம், மாணவர் கணேஷ்குமார் 476 மதிப்பெண்கள் பெற்று பள்ளி அளவில் முதல் மூன்று இடங்களை பிடித்து சாதனை படைத்துள்ளனர். இவ்வாறு சாதனை படைத்த மாணவ மாணவிகள் மூன்று பேருக்கு பாராட்டு விழா பெற்றோர் ஆசிரியர் கழகம் சார்பில் நேற்று நடந்தது. இதில் பள்ளி பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் BC Duraisamy கலந்து கொண்டு 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் பள்ளி அளவில் முதல் இடங்களை பிடித்து பள்ளிக்கு பெருமை சேர்த்த மாணவ மாணவிகள் மூன்று பேருக்கு பொன்னாடை போர்த்தியும் நினைவு பரிசுகள் வழங்கி கௌரவித்தார். இந்த நிகழ்ச்சியில் பெற்றோர் ஆசிரியர் கழக துணைத் தலைவர் எம் முத்துவேல், முன்னாள் மாணவர் சி மாரியப்பன் உள்ளிட்ட நிர்வாகிகள், ஆசிரியர் பெருமக்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.